இந்த உடலுக்கு என்னென்ன தேவை நம்ம கொடுக்குறோம். எப்படி கொடுக்குறோம்னா, தாகம் வருது, அப்போ நம்ம தண்ணியை கொடுக்குறோம்.
உண்ம. ஆமாங்க.
அப்போ தண்ணியோட கண்டென்ட் குறையுது. அப்போ தண்ணியோட கண்டென்ட் குறையுதுன்னு எது சொல்லுவோம்? தண்ணி தான் சொல்லுவோம் உங்கள்கிட்ட.
ஆமா, தண்ணி தான் சொல்லும்.
புரியுதுங்களா?
ஆமா.
இப்போ இதுதான் நடக்குது நம்ம உடலுக்குள்ள நடக்கிற அந்த பஞ்சபூதத்தோட ப்ராசஸ் என்னன்னா, தண்ணி தேவைன்றது தண்ணி தான் கேட்குது. உள்ள உள்ள ஒரு ஹீட்டு குறையுது அப்படின்னா ஹீட்டு கம்மியாக இருக்குதுன்றது ஹீட்டு தான் ஹீட்டு தான் அதை எக்ஸ்பிளைன் பண்ணும்.
ம். ஹீட்டு தான் கேக்குது.
அதே போல் பசின்றது நிலத்தை பூமியை குறிக்கக்கூடியது. இந்த உடல் சம்மந்தப்பட்ட மாதிரி தான்.
ம்.
இப்போ உடலில் வயிற்றுல ஒரு பசினும் போது பூமிக்குள்ளே ஒரு பிரச்சனை ஏற்படுது. அப்போ காய்கறி எடுத்து உள்ளே போட்டு உன் பசியை நீ ஆட்டிடும்.
உண்ம, உண்மைங்க.
புரியுதுங்களா?
ஆ, புரியுதுங்கய்யா.
இந்த மாதிரி தான் இப்போ நம்ம உடம்புல ஒரு ஏதோ ஒரு சத்தம் கேட்குது, ஏதோ ஒரு சின்ன பிரச்சனை வருதுன்னா கூட அந்த பிரச்சனை உள்ளுக்குள்ளே தோணும் போது தான் அந்த வெளியே அந்த வர சத்தத்துக்கும் இது ரியாக்ஷன் காட்டும். ரியாக்ஷன் காட்டி இது ஒரு பெரிய ப்ராப்ளத்துக்குள்ளே போக போகுது அப்படின்னு சொல்லும். அப்போ ஒரு ஒரு வலி வந்தாலும் அந்த வலி தான் அந்த வலிக்கு தீர்வா இருக்குது. இப்போ உள்ள வலிக்கும் போது, ஆமா, உள்ள ஒரு பெயின் வருது, அந்த பெயின் நீ சத்தமாக வெளிப்படுத்து, எனக்கு உள்ள வலிக்குது, அப்போ எனக்கு கிளியர் பண்ணு.
ஒரு வலி தான் ஒரு அடுத்த வலி. ஆமா, ஆமா.
புரியுதுங்களா சொல்றது? இப்போ எல்லாம் பாருங்க, அது அதை தான் கேட்குது.
உண்ம.